வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? திமுக அரசாங்கம் அவங்களுடைய பட்ஜெட்டை நாளைக்கு தாக்கல் செய்கிறாங்க சட்டமன்றத்தில். இதனையொட்டி தமிழக முதலமைச்சர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல நம்ம இந்திய ரூபாய்க்கான லோகோ இருக்கு பார்த்தீங்களா, அது மாற்றப்பட்டு தமிழ் எழுத்தான ரூ அப்படின்னு சொல்லிட்டு அதில் போடப்பட்டு அந்த வீடியோவில் வந்து இருக்கு. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. தமிழக பாஜக எப்படி இந்திய ரூபாயுடைய லோகோவை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்டுக்கிருக்காங்க. போன வருஷ தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்ல என்ன இருந்துச்சு? 2024 2025 தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை அப்படின்னு போட்டு சைடில் இந்திய ரூபாய்க்கான லோகோ இருந்துச்சு. கீழே தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. போன பட்ஜெட்டுக்கான லோகோ இப்படி இருந்துச்சு. இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2025 2026 சைடுல இந்திய ரூபாய்க்கான லோகோ மாற்றப்பட்டு தமிழ் எழுத்தான ரூ அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே எழுதப்பட்டிருக்கு. இப்போ தமிழக அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பாஜகவினர் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது, நம்ம இந்திய ரூபாயுடைய லோகோவை மாத்திருக்காங்க, அது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, ஆர்டிகல் 356 பயன்படுத்துங்க, ஆட்சியை கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பாஜகவினர் பதிவுகள் போட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கம் என்னது ஆட்சியை கலைக்கிறதா? ஐயோ, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராகலாம் நாங்களாம் எதுவும் போடல. தாய்மொழி பற்று இருக்கு பார்த்தீங்களா, அதை பறைசாற்றும் விதமாக, தமிழ் மொழி மீது இருக்கக்கூடிய பற்றை பறைசாற்றும் விதமாக தான் அந்த எழுத்து வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. 15 அலுவல் மொழிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழி, அதனுடைய எழுத்து தான் பயன்படுத்தியிருக்கோமே தவிர இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகலாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. பாஜக அந்த பயம் இருக்கட்டும், இல்லைன்னா ஆட்சியை கலைச்சு போடுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பாஜகவினர் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய விமர்சனம் தான். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நம்ம இந்திய ரூபாயுடைய லோகோ இருக்குல்ல, அந்த லோகோவை டிசைன் பண்ணது யாரு தெரியுமா? ஒரு தமிழர். ஒரு தமிழர் டிசைன் பண்ண லோகோ அது. அதை மாத்திருக்காங்க திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லாம அந்த லோகோவை டிசைன் பண்ணது யாரு அப்படின்னா உதயகுமார் தர்மலிங்கம் அப்படிங்கிறவர். இவர் ஃபார்மர் டிஎம்கே சட்டமன்ற உறுப்பினருடைய பையன். கடைசியில் அண்ணாமலை ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, how stupid can you become Thiru MK Stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய பதிவு சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு உதயகுமார் தர்மலிங்கம் அவர்களுக்கு நம்ம இந்திய ரூபாய்க்கான அந்த லோகோவை டிசைன் பண்ண உதயகுமார் தர்மலிங்கம் அவர்களுக்கு கடந்த காலத்தில் பரிசு வழங்கியிருக்காரு. விருது வழங்கிய ஒரு வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. அப்ப நம்ம இந்தியாவே, ஒட்டுமொத்த இந்தியாவே தமிழன் டிசைன் பண்ண ரூபாய்க்கான அந்த லோகோவை இந்தியாவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். திடீர்னு திமுக அரசாங்கம் தமிழனுடைய பெருமையை வந்து அழிக்க பார்க்குறாங்க. அந்த லோகோவை அழிச்சிட்டு தமிழ் பற்று அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக டிராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக விமர்சனத்தை பண்றாங்க. இதுல மிக முக்கியமாக என்னை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி இதுல எல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணாம எதை நோக்கி போறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க 2025 2026 எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் சரியா கிடைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் இல்லை. நீங்க தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை இதுலயே பாருங்களேன், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 2 மொழி மட்டும்தான், தமிழ் ஆங்கிலம் தான். இதே பெரிய பெரிய பணக்கார வீட்டு குழந்தைகள் படிக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளில் பிடித்த மொழியை வந்து படிச்சுக்கலாம். இங்கேயே இல்லையே, எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது இங்கேயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க பிடித்த மொழியை எப்படி சிபிஎஸ்இ ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுக்கு பிடிச்ச மொழியை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்களோ படிக்கிறாங்களோ அது மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டியை அரசு பள்ளியில் உருவாக்கணும். அதை தான் பாஜக சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கை வேணும், தேசிய கல்விக் கொள்கை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நிறைவேற்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பிரச்சனை பண்ணுது. அப்போ பிரச்சனை பண்ணிட்டு எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு போடுறது எப்படி காமெடியா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ஒன்று. ரெண்டாவது, போன வருஷம் பட்ஜெட்ல தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி அப்படின்னு எழுதிருக்கீங்க. ஒவ்வொரு பட்ஜெட்லையும் இது மாதிரி ஒரு வாசகத்தை எழுதிக்கிறீங்க. ஆட்சிக்கு வந்த உடனேயே தமிழகத்துடைய பொருளாதாரத்தை சரி செய்யறதுக்கு ஒரு குழு போட்டீங்களே, அந்த குழுவுடைய ஆக்ஷன் என்ன, அந்த குழு போட்டதுனால என்ன நடந்துச்சு, என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. இப்பயும் மத்திய அரசாங்கம் 2000 கோடி ரூபா தரல ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு, அதனால சம்பளம் போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறீங்க. அப்ப என்ன நிதி நிலைமை சரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டும் பாஜக கேள்வி கேட்கறாங்க. நேற்று கூட ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு, என்ன கடந்த 4 வருஷத்துல அதிக MSME நிறுவனங்கள், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் மூடப்பட்ட மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு 2வது பிளேஸை பிடிச்சிருக்கு. கடந்த 4 இயர்ஸ்ல 9,000க்கும் அதிகமான சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தமிழகத்தில் மூடப்பட்டிருக்கு. ஸோ அதை பத்தி பேசுங்க. தமிழக முதலமைச்சர் பல்வேறு நாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்க்க பயணம் மேற்கொண்டார். துபாய் போனாரு, அமெரிக்கா, ஸ்பெயின், ஜப்பான், சிங்கப்பூர் இந்த நாடுகளுக்கெல்லாம் பயணம் மேற்கொண்டாரு. அதன் மூலமாக எவ்வளவு முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு? சும்மா MOU அவ்வளோ கோடி இவ்வளோ கோடியில் சைன் பண்ணிட்டோம்னு சொன்னீங்க, ஆக்சுவலாக வந்திருக்கா இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ முதலீடுகள் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. டாவோஸில் வேர்ல்டு எக்கானமிக் ஃபோரத்தில் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை ஈர்த்திருக்காங்க. தெலுங்கானா பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை ஈர்த்திருக்காங்க. தமிழக அரசாங்கம் எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்துச்சு? அப்போ இதுக்கெல்லாம் விடை இல்லை. இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்காக மொழியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க. பொதுமக்கள் நீங்கள் பண்ணக்கூடிய அரசியலை பொதுமக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இது 1960-70 கிடையாது, 2025 அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் கருத்து தெரிவிக்கிறாரு. இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.